எண்பத்தி கும்பிடு பிள்ள தொழிற்சாலை வந்தது மக்கள் வந்து அதனுடைய கழிவுகளையே பிளான்ட் எஸ்டிபி இல்லை இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபதில் கழிவு வாகன சங்கம் துவக்கி பலகட்ட போராட்டங்களை செஞ்சு எஸ்டிபி கேட்டுக்கிறோம் அதே மாதிரி ஈடிபி கேட்டுக்கிறோம் இந்த அரசாங்கம் வித செயல்பாடு பண்ணாதவர்களுடைய விளைவு தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய போராட்டம் மாவட்ட ஆட்சி வந்து பார்த்தாங்க எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னால் இன்றைக்கி இந்த பொதுமக்களுடைய கவன ஈர்ப்புக்காக இன்னைக்கு ஈசா ஏறி ஒரு போராட்டம் பண்ணாங்க மாவட்ட ஆட்சி தலைவர் நாங்கள் கேட்டதுலாம் எங்களுக்கு எஸ்டிபி ஓணும் அதுதான் எங்களுக்கு இதுவரை நாங்கள் இருபத்தி ஒரு வண்டி இருக்குது ரெண்டாயிரத்தி இருபதுலந்து கேட்குறோம் நாங்கள் கழிவுநீர் எடுத்து போய் டவுன் பஞ்சாயத்துடைய நோக்கம் எங்களுக்கு திருமெழிசியில் ஓத்த சொல்கிறாங்க இப்போ நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுபாயில் எடுக்கிறோம் ரெண்டாயிரம் எடுக்கிறோம் திருமழிசி போனால் பத்து டு பன்னெண்டாயிரம் கேட்டால் பொதுமக்கள் பாதிப்பாங்க அதை தவிர்க்கணுன்றதுக்காக நாங்கள் எஸ்டிபி கேட்டோம் எங்களுடைய டவுன் பஞ்சாயத்து கூட ஒரு ஊரில் ஒதுக்கினாங்க அந்த ஊர் எதிர்ப்புக்காக அதை செய்யலை எங்களால் திரும்பிச்சு கொண்டு போக முடியாது இங்கே எஸ்டிபி ஓணுன்றது தான் எங்களுடைய நோக்கம் எஸ்டிபி இங்கே வைத்தால் கழிவு நீரை நாங்கள் ஏரியிலேயோ ரோட்டில் விட மாட்டோம் நாங்கள் கோடை காலத்தில் வயல்வெளியில் விட்டுடுறோம் ரொம்பவுடைய வயல் வந்து எங்களுக்கு உடைய தைலந்தோப்பில் சவுக்கில் விட்டுடுறோம் ஆனால் மழைக்காலங்க வர போது வேறு வழி இல்லை ஏதோ ரோட்டு வர விடுறதுனால சில சிக்கல் வழக்கு போடுறாங்க அதனால் எஸ்டிபி வரும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் நாங்கள் வண்டி எடுக்க மாட்டோம் கழிவு நீர் எடுக்க மாட்டோம் பொதுமக்களுடைய கோரிக்கையை மாவட்ட ஆட்சியரும் அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்க வேண்டு கேட்டுக்கொள்கிறேன் மம்முடி பூண்டி ஷிப்கார்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தொழிற்பேட்டை வந்தது அங்கே ஒரு இடிபி இருந்தது அதை செயல்படுத்தாத அவனே ஒவ்வொரு கம்பெனியிலும் வந்து இடிபி பண்ணணும்ன்றது அரசு விதி அவங்க அதை சரியா பயன்படுத்தாம அவங்க தான் தாம்பரில் விடுறாங்க அந்த கழிவு நீர் தான் ஏரிக்கு வருது டவுன் பஞ்சாயத்தை பொறுத்த அளவுக்கு சரியான நிர்வாகம் இல்லை இந்த திருவள்ளூர் நக திருவள்ளூர் நகரில் இருக்கிற அத்தனை கழிவும் வீட்டு கழிவும் செயின்ட் மேரி ஸ்கூல் வழியாக போய் அந்த ஏரியில் தான் கலக்குது கும்புடு பூண்டி பாசாரில் இருக்கிற அத்தனை காம்ப்ளெக்ஸ் பணக்கார வீடுல இருக்கிற அத்தனை கழிவோ கழிவு நீர் வாகனம் எடுக்கலை அவங்களுடைய பஞ்சாயத்து கழிவுநீர் காவாயிலேயே கனெக்ஷன் கொடுத்துட்டு அதை சேதப்படுத்து வந்து அவங்க தான் இதுக்கு முழு பொறுப்பு டவுன் பஞ்சாயத்தும் அந்த நிர்வாகமும் அந்த பேராட்சி பொறுப்பை தவிர எங்களுக்கு எந்த விதமான கடமை இல்லை